சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா, என்னால் தானே உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் என்று சொல்ல, எங்கள் உயிரை வாங்கவா என் வயிற்றில் வந்து பிறந்த நீ என்று அம்மா துடிக்க, அம்மா ஊருக்காரங்க தான் ஏதோ பேசுகிறாங்க என்று நீயும் என்னை சந்தேகப்படுறியம்மா என்று மகள் சொன்னாள். ஊரில் இருக்கிறவனுங்க தான் எல்லோரும் அந்த பையனையும் உன்னையும் சேர்த்து வச்சு தினமும் பேசுகிறாங்களே என்று சொன்னாள் அம்மா. அவன் யார் என்று கூட தெரியவில்லையே, அவன் இன்று வரை என்னுடன் பேசினது கூட கிடையாதம்மா. நீ பேசாமலா எதற்காக பின்னாடியே வருகிறான் என்று அம்மா சந்தேகப்பட்டு ஓடி போய் அறைந்தாள் மகளை. அவள் அழுது கொண்டே, என் அம்மா கூட என்னை சந்தேகப்படுறாங்க என்று ஓடிப்போய் கத்தியை கையால் அறுத்து விட்டாள். துடிதுடித்து வீட்டிலே மயக்கம் போட்டு விழுந்தாள் அந்த பெண். உடனே அவளை ஆஸ்பத்திரியில் அனுமதித்தார்கள். மீண்டும் அந்த பையன் அவளை தேடி அவளின் வீட்டுக்கே வெளியே இரண்டு நாளாக காத்து நின்றதை பார்த்த அவளின் அப்பா அவனை அடித்து உதைத்தார். ஐயா, அடிக்காதீர்கள், நான் உங்களை மகளை நான் பார்க்க வரவில்லை. அப்புறம் எதுக்குடா என் பெண்ணின் பின்னாடியே சுற்றுகிறாய் என்று அவங்க அப்பா கேட்க, அந்த நேரத்தில் அவளை பற்றி தவறாக பேசிய ஊர்க்காரர்கள் அவனை அடித்ததை பார்த்து வேடிக்கை பார்த்தார்கள். உடனே அவன் வலியால் துடித்த சத்தத்தை கேட்டதும் அவள் தன் கையில் கட்டியிருந்த கட்டோடு வெளியே ஓடி வந்தாள் அந்த பெண். உண்மையை சொல்லுடா, எவ்வளோ நாளாக என் பெண்ணை நீ ஏமாத்துகிறாய்? அவளுக்கும் உனக்கும் என்னடா தொடர்பு? அவள் அப்பா அந்த வார்த்தையை சொன்னதுமே அவள் பாதி செத்து விட்டாள் மனதளவில். ஐயா, இப்பவும் சொல்கிறேன், நான் உங்கள் மகளை பார்க்க வரவில்லை, என் அம்மாவை தான் பார்க்க அவளின் பின்னாலே தினமும் வருவேன் என்றான். என்னடா சொல்கின்றாய்? எங்கடா உங்கள் அம்மா இருக்காங்க? உங்கள் மகளின் கண்களில் தான் ஐயா என் அம்மா என்னை தினமும் பார்க்குறாங்க. புரியவில்லையே, நீ சரியாக சொல்லுடா என்று கேட்க, ஐயா, உங்கள் மகளுக்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பு தலையில் ஆப்ரேஷன் பண்ணி ரெண்டு கண்களும் போனது. அப்புறம் என் அம்மாவின் கண்களை தான் உங்கள் மகளுக்கு என் அம்மா தானமாக கொடுத்தார்கள் என்று சொன்னான். தம்பி, என்னப்பா சொல்கின்றாய்? அந்த அம்மாவின் பிள்ளையா நீ என்று கேட்க, ஆமாங்க, உங்கள் மகளும் எங்கள் அம்மாவும் ஷேர் ஆட்டோவில் போகும்போது தான் ஆட்டோ கவிழ்ந்து உங்கள் மகளுக்கு தலையில் அடிபட்டது. என் அம்மா அந்த இடத்திலே வயிற்றில் இரும்பு கம்பி குத்தி ஆஸ்பத்திரியில் அனுமதித்தார்கள். சாரி தம்பி, இது தெரியாமல் உன்னை சந்தேகப்பட்டு அடித்து விட்டேன் என்று சொன்னார். ஐயா, அன்று இரவில் என் அம்மா அழுது கொண்டே, தம்பி, உன்னை விட்டு நான் போய்விடுவேன், போனாலும் உன்னை தினமும் பார்க்க வேண்டும். அதற்காக இந்த கண்களை தானமாக கொடுக்க வேண்டும். யாருக்காக இதை பொருத்துறாங்களோ என்று கேட்டு நீ அம்மாவை தினமும் ஒரு முறை வந்து பார்க்க வேண்டும் என்று அழுது கொண்டே அவன் அம்மா இறந்து விட்டான் என்று சொன்னான். ஏங்க, இது தெரியாமலே நாம் நம்முடைய மகளை சந்தேகப்பட்டு விட்டோமே என்று சொன்னாள் அவள் மனைவி. உடனே சொந்தக்காரர்கள் ஊருக்காரர்கள் தலையை தொங்கவிட்டு நின்றார்கள். அந்த நேரத்தில் இதை கேட்டதுமே ஓடிப்போய் முகத்தை கண்ணாடியில் பார்த்தாள் அந்த பெண்.
தப்பு என்மேல்தான். அதற்காக உங்கள் மகளை நீங்கள் சந்தேகப்படலாமா? உடனே அவள் ஓடி வந்து அவனை கட்டிப்பிடித்து அழுதாள் அந்த பெண்மணி. நீ யார் என்று கூட தெரியாது. ஆனாலும் உன்னை வைத்து இவர்கள் என்னை தவறாக பேசினார்கள். இந்த ரெண்டு மாதத்தில் நீ என்னுடன் ஒரு வார்த்தை கூட பேசியது கிடையாது. ஆனாலும் இப்பொழுதுதான் நான் நினைக்கிறேன், ஏண்டா நீ என்னிடம் பேசவில்லை என்று. என்ன சொல்கிறாய் நீ என்று அதிர்ச்சியாக கேட்டான் அவன். ஆமாம், உண்மைதான். நானும் இனி வெட்கத்தை விட்டு சொல்கிறேன். என்னை நீ கல்யாணம் பண்ண வேண்டும். இந்த ஊர் சம்பந்தமே இல்லாமல் நம்மளை வைத்து தவறாக பேசியதோ அவர்கள் முன்பு நீ என்னை கல்யாணம் செய்து கொள் என்றாள் அந்த பெண்மணி. ஏய், என்னடி சொல்கின்றாய்? உண்மையில் நான் இல்லை என்று சொன்ன பின்பும் நீ என்னை சந்தேகப்பட்டாய். ஆனால் இவனோ தன் அம்மா சொன்ன ஒரு வார்த்தைக்காக என்னிடம் ஒரு நாளும் அவன் பேசியது இல்லை. என் கண்களை தான் அவன் பார்க்க விரும்புகிறான். என் கண்களில் அவனுடைய அம்மா உருவத்தை பார்க்கிறான். அவனின் அம்மா சுமக்கும் என்னை எந்த அளவுக்கு அவன் பார்ப்பான் என்று எனக்கு தெரிந்துவிட்டது என்று சொல்லிவிட்டு அவன் அருகில் சென்றாள் அந்த பெண்மணி. என் அம்மாவே எனக்கு மறு உருவமாக வந்துவிட்டாள் என்று சொல்லிவிட்டு கண்ணீர் மல்க அழுது அவளை கட்டிப்பிடித்தான் அவன். உறவுகளே, சந்தேகம் என்பது ஒரு கொடிய நோய். அடுத்தவரின் பேச்சை கேட்டு உங்கள் இரத்த உறவுகளை நோகடிக்காதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.